Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து 1 லட்ச ரூபாய்க்கு அடகு இருக்க என்னோட நகையை வந்து நான் எப்படி மீட்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நகை அடகு வச்சுருக்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நம்ம சேனலில் நிறைய gold money saving tips ideas எல்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லா வீடியோஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து மிகவே குறைவாக இருக்குது. நேற்றை விட வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8000 தாண்டின நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7960 ரூபா. அதே மாதிரி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா 105 ரூபாய். இதுதான் வந்து இன்றைக்கி தங்கம் விலை. ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது, பட் வந்து நேற்றை விட இன்றைக்கி வந்து விலை வந்து குறைவாகவே இருக்குது. ஸோ வந்து கோல்டு சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதம் இதுதான் வந்து 28, இன்னையோட பிப்ரவரி 28 கடைசி தேதி. ஸோ வந்து விலை குறைவாக இருக்கப்பே நம்ம கோல்டு சீட் பே பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம நகை வந்து அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி நகையை அடகு வைக்கணுமா அப்படின்றத வந்து ஒரு தடவைக்கு 100 தடவை வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன் இந்த விஷயத்தை நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தேவையில்லாத விஷயத்துக்காக நகையை அடை வச்சுட்டு ரொம்ப திருப்பறதுக்கு கஷ்டப்படவே கூடாது. ஏன்னா நகை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போக போக நம்ம வாங்கி வச்சுருக்க தங்கம் வந்து நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களுக்காக நம்ம நகையை வந்து விற்கவோ அடகு வைக்கவோ செய்யலாம். ஆனால் சும்மா டூர் போகணும் அந்த மாதிரி வந்து அனாவசிய செலவுக்காக நம்ம நகையை வச்சோம், நல்லா சாப்பிட்ணும், நல்லா பர்த்டே கொண்டாடணும், இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம வந்து நகையை அடகு வச்சோன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து கரெக்டு கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமான தேவை, இப்போ குழந்தைங்களோட படிப்புக்காக, ஃபீஸ்க்காக, அந்த மாதிரி நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் காசு கையில் இல்லை அப்படின்னா நம்ம அடகு வச்சுக்கலாம். இன்னொன்று, இப்போது மெட்ரிகுலேஷனில் படிக்க வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபீஸ் வந்து குறைவாகவே இருக்கும். அது எல்லாமே பார்ட்டி ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்குது. அதிலலாம் படிக்க வச்சோன்னா வந்து ஃபுல் ஃபீஸே இல்லாமல் வந்து குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கலாம். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கீமில் தான் படிக்க வைக்கணும்னு சொல்லலை. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையா இருந்தாலும் படிக்கிற பிள்ளைங்க எங்கேயா இருந்தாலும் படிப்பாங்க. பட் வந்து நம்ம கடன் வாங்கி நம்ம சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அந்த மாதிரி நம்ம சேர்த்து விடணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து கரெக்டு கிடையாது. கண்டிப்பாக எங்கேயா இருந்தாலும் படிக்கிற குழந்தைங்க படிப்பாங்க. ஸோ வந்து நம்ம கடனாளி ஆகிக்காமல் நம்மளால் முடிஞ்ச மெட்ரிகுலேஷன், நம்மக்கிட்ட காசு நிறையா இருக்கப்போ நம்ம சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் அந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம். இப்போதைக்கு நம்மளோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஸ்கூலாக, ஃபீஸ் கம்மியாக உள்ள ஸ்கூலாக சேர்த்துக்கிட்டா பெட்டரு. இந்த மாதிரி எசென்ஷியல் தேவை இருந்தால் மட்டும் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. நம்ம லைஃப்பில் எப்பயுமே எசென்ஷியல், நான் எசென்ஷியல்னு, தேவைப்படுறது தேவையில்லாதது அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டோம்னாலே நம்ம நகை அடகு வைக்கிறது வந்து குறையும். தேவையாக இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. தேவையில்லாததுக்காக கடன் வாங்கி அதுக்காக நகையை வந்து அடகு வைக்காதீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம நல்லா ப்ரீ பிளான்டாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையில்லாமல் நகையெல்லாம் வந்து அடகுக்கு போகவே போகாது. ஸோ எப்பயுமே ப்ரீ பிளானிங் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியில் பட்ஜெட் பிளானிங் வந்து போடுங்க.
டே பை டே ஆகிற செலவுகளை வந்து ஒரு நோட்டு வச்சுக்கிட்டு டெய்லி வந்து எழுதுங்க. நோட்டில் தான் எழுதணும் இல்லை, வீட்டில் எல்லார் வீட்லேயும் கேலண்டர் இருக்கும், அதிலே சைடில் எழுதிட்டே வரலாம் இந்த மந்த்தை போட்டு. ஸோ 1 ரூபாய்க்கு ஷாம்பு வாங்கினாலும் சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் எது வாங்கினாலும் வந்து நம்மளுடைய ஒரு நோட்டோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க. இல்லை ஒரு டைரி மாதிரி. இதுக்காக போய் காசு போட்டு டைரியெல்லாம் வாங்க வேணாம். வீட்டில் இருக்கிற கேலண்டர் ஷீட்ஸ் அதிலே வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. எதுக்கு நான் வந்து செலவுகளை எழுத சொல்கிறேன்னா, அப்போ தான் நம்ம வந்து எதில் அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னு உணர்ந்து ரியலைஸ் பண்ணி அந்த தப்பை வந்து நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் செலவை வந்து குறைக்க முடியும், சேமிப்பை வந்து அதிகரிக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இப்போ நம்மளுக்கு சேலரி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு சேவிங்ஸில் போடுங்க. எந்தெந்த சேவிங்ஸ்க்கெலாம் நீங்கள் கட்டுவீங்களோ அதுக்கு போடுங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டை வந்து செலவுக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணால் மட்டும்தான் நகையவும் சீக்கிரம் வந்து திருப்ப முடியும். சேவிங்ஸ் பண்ணால் மட்டுமே நம்ம அடகு நகையை வந்து சீக்கிரமாக வந்து மீட்க முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட் பேங்க் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கவர்மெண்ட் பேங்க்கில் வைங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் பேங்க்கில் வந்து வட்டி வந்து அதிகம், ஆனால் கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து வட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதாவது ப்ரைவேட்டை கம்பேர் பண்ணுறப்ப கவர்மெண்ட்டில் கம்மியாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்லேயும் அதிகம் தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10, 11 அந்த மாதிரி வந்து போடுறாங்க. போக போக வந்து அதிகமாகிட்டே தான் போகுது. இருந்தாலும் ப்ரைவேட்டை கம்பேர் பண்ணுறப்ப கவர்மெண்ட்டை பேங்க்கில் பார்த்திங்கன்னா வந்து வட்டி கம்மியாகவே இருக்கும் நகைக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம சிட்டாடங்கள் வாங்கி வயல் இது மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடகு வச்சோன்னா வட்டி இன்னும் கொஞ்சம் கம்மி, 4% கிடைக்கும். நமக்கு 3% வந்து மானியம் வந்து கிடச்சிரும் கவர்மெண்ட்லேருந்து. சொசைட்டியில் வைக்கலாம். ஸோ வந்து இப்போ ஏதாவது எலெக்ஷன் டைம் அந்த மாதிரினா நமக்கு தள்ளுபடி பண்ணாங்கன்னா நம்மளோட நகையை வந்து நம்ம காசே கட்டாமே வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் உள்ள ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மாட்டுக்கு வந்து லோன் வாங்கலாம். அந்த மாதிரி வந்து மாடு வச்சுருக்கவங்க வந்து நகையை வச்சு வந்து குறைஞ்ச வட்டியில் வந்து நம்ம நகையை அடகு வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ப்ரீ பிளான்டு பண்ணி நகையை அடகு வச்சோன்னா ஈஸியாக திருப்பிடலாம். எப்பயுமே நகையை அடகு வைக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து பிரித்து வைப்பேன். எப்பயுமே நான் வந்து சேர்த்து வைக்கவே மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நகை எவ்வளோ பிரித்து வைக்க முடியுமோ அப்படி வச்சுருவேன். இப்போ 10 பவுன் இருந்தால் அப்படியே தான் வச்சாகணும். பட் வந்து ஒரு ஒரு பவுனாக நம்மள்ட்ட 10 பவுன் இருக்குன்னா நம்ம 2 செட்டாவோ 3 செட்டாவோ பிரித்து வைக்கலாம். அப்போ வந்து அதுக்கு ஒரு ஃபீஸ் மாதிரி நம்மளை பே பண்ண சொல்லுவாங்க தான் வைக்கிறப்ப. பட் வந்து அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக நகையை வந்து திருப்ப முடியாது. ஸோ வந்து நம்மளுக்கு இதில் தான் லாபம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு வட்டி கட்டி வந்து திருப்பிட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொபைலில் நான் லிங்க் பண்ணிக்குவேன். எப்பயுமே வந்து நான் ஒரு நகை செட்டை அடகு வச்சிட்டோம் அப்படின்னா வந்து எப்பயுமே என் பேரில் பாதி, ஹஸ்பண்ட் பேரில் பாதி அப்படி தான் பிரித்து வைப்போம். இப்போ இடத்துக்கு கூட அப்படி தான் வச்சுருக்கோம். ஸோ 1 லட்ச ரூபாய்க்கு அடகு நான் வந்து நகை வந்து வச்சுருந்தேன். இப்போ வைக்கல, முன்னாடி வச்சுருந்தது தான். அந்த நகையை நான் எப்படி வந்து திருப்ப பிளான் பண்ணியிருக்கேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். லட்ச ரூபாய்க்கு இருந்த நகையில் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆன்லைனில் லிங்க் பண்ணி ஆப் மூலியமாக வீட்டில் இருந்தே வந்து என்கிட்ட காசு கிடைக்கிறப்பெல்லாம் 2000, 3000, 1000 இந்த மாதிரி வந்து நம்ம வந்து 500 ரூபாயிலேருந்தே போடலாம், 100 ரூபா கூட போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பட் நான் போட்டதில் இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினதில் எனக்கு பார்த்திங்கன்னா 79,000 வந்துருந்தது அந்த நகை.
பேலன்ஸ் கட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எங்களோட வயம் வந்து நாங்கள் இது பண்ணோம் இல்லையா, ஸோ அது மூலியமாக எங்களுக்கு ஒரு 40,000 கிடச்சிச்சு. அதுலேயும் அப்படியே ஒரு 39,000 அந்த நகைக்கு வந்து கட்டிட்டேன். ஸோ பேலன்ஸ் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 40,000 போல் இருக்குது. அதை எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து வரப்போகுது. அதுக்கு அம்மா வந்து அவங்களோட விருப்பப்பட்டு, அவங்கள நாங்கள் கேட்கல, அவங்களா விருப்பப்பட்டு வந்து ஒரு பவுனுக்கு செயின் வந்து போடுறேன்னாங்க. நம்ம இப்போ வந்து இடம் வாங்கியிருக்கோம் இல்லையா, ஸோ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கடன்லாம் வந்து நகை அடகுல வந்து நிறைய இருக்கிறனால அம்மா கிட்ட வந்து நான் வந்து பணமாக கேட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய ஓன் இதை தான் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து இப்போ நகையாக நான் வாங்கி வச்சுக்கலாம், பட் வந்து இந்த மாதிரி எனக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கப்ப ஸோ எனக்கு வந்து பணமாக வந்து கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க எனக்கு. ஸோ அதை வந்து கேஷாக வாங்கி அதை போட்டு நான் வந்து திருப்ப போகிறேன். அதே மாதிரி இப்போ உங்கள் குழந்தைங்களுக்குலாம் பர்த்டே வருதுன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து வச்சு தராங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நகை வந்து திருப்பறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஒர்க் பண்ணி அதில் வர அமௌண்ட்டு வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வட்டி நான் எப்படி கட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூபோட செகண்ட் இன்கம் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த இன்கம் ரொம்பலாம் கிடையாது, நம்மளுக்கு வந்து ஒரு 8,000லேருந்து 9,000 ரூபாக்குள்ளே வந்து அமௌண்ட் வந்து வந்திருக்கு. அந்த அமௌண்ட்டை வந்து நான் இதுக்கு வட்டியாக வந்து கட்டி நான் என்னோடய நகையை வந்து திருப்ப போகிறேன். என்ன நகைன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடது ஒரு ரெண்டரை பவுன் வந்து நெக்லஸ் ஒன்று அடகுல இருக்குது. அதை தான் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து திருப்ப போகிறேன். இல்லை எந்த காசு கிடச்சாலுமே செலவு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஆன்லைன்லேயே மொபைல் பேங்கிங் ஏற்றி வச்சுக்கிட்டு எந்த பேங்க்லேருந்து நம்ம அடகு வச்சுருக்கோமோ அந்த பேங்க்குக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எவ்வளோ நகை நம்ம அதிகமாக அடகு வச்சுருந்தாலும் நம்மளால் மீட்டு எடுத்துட முடியும். முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நகையை வந்து பிரித்து பிரித்து வைக்கணும். ஒரே நகைனா அப்படி தான் வச்சாகணும். பட் வந்து தனித்தனியாக இருக்குது அப்படின்னா செப்பரேட் பண்ணி வைங்க. அதே மாதிரி பிரிச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் 2 பேர் இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உங்களோட சேலரிலேருந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கட்டுங்க, அவங்களோட சேலரிலேருந்து அவங்க பேரில் வச்சுருக்க நகைக்கு வந்து அவங்கள கட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டே வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த நகைக்கு வந்து வட்டியும் அடையும். அதே மாதிரி முதல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கழிச்சிட்டே வரலாம். முதல் வந்து குறையிறப்போ நம்ம ஈஸியாக வந்து நகையை வந்து மீட்டு எடுத்துட முடியும். அதே மாதிரி ஒரு பேங்க்குக்கு 4 பேங்க் வந்து விசாரிங்க, எந்த பேங்க்கில் வந்து வட்டி வந்து கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்துட்டு ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்லேயே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பேங்க்குக்கு பேங்க் வித்தியாசப்படும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மாட்டு லோனோ இல்லை வந்து சிட்டாடங்கள் வாங்கி இந்த மாதிரி எப்படியெல்லாம் கம்மியாக வைக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வச்சிங்கன்னா நகையை வந்து ஈஸியாக மீட்டு எடுத்துட முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னோட ஓன் ஐடியாவும் ஒரு சில டிப்ஸ் நகையை திருப்புறதுக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.